வணக்கம் நண்பர்களே. மத்திய அரசின் lateral entry பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுல சில கான்ட்ரவர்சிலாம் வந்திருக்கு. அது எப்படி நிவர்த்தியாச்சு, ஒரு பெரிய ஆபத்திலிருந்து இந்தியா எப்படி காப்பாற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாசம் மத்திய அரசின் UPSC, Union Public Service Commission வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. 45 வேகன்சி இருக்கு, ஜாயிண்ட் செக்ரட்டரி, டைரக்டர் இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு, இதுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. இது எதை பத்தி அப்படின்னாக்க, சில போஸ்ட் வந்து யூபிஎஸ்சியினுடைய சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் எழுதாம நேரடியாக அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது, எக்ஸ்பர்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக. அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பிரைவேட் செக்டார்ல இருக்க அவங்களுடைய பலவிதமான அனுபவங்கள், அவங்களுடைய படிப்பு அறிவு, அதெல்லாம் பேஸ் பண்ணி, எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், அதை பேஸ் பண்ணி அரசுக்கு பல விதத்துல நல்ல திட்டங்கள் இல்ல குரோத், டெவலப்மெண்ட், இதுக்காக வந்து அந்த நாலெட்ஜையும் அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் யூஸ் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் இது. இது பல காலமா நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப இதை அறிவிச்சிருக்காங்க, 45 வேகன்சி இருக்கு. இது வந்து டெம்பரரி போஸ்ட். நம்ம இதை பேக்ரவுண்ட் பார்த்தோம்னாக்கா இது ஒரு temporary post, contractual post, fixed salary இருக்கும், ஃபிக்ஸட் டேர்ம் இருக்கும், 3 வருஷமோ இல்ல 5 வருஷமோ அவ்வளவுதான் இருக்கும். சில பர்க்ஸ் இருக்கும், அவ்வளவுதான். ஆனா எந்த விதமான மத்திய அரசின் பர்மனன்ட் வேலை கிடையாது இது. அதே மாதிரி அதை சார்ந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸும் எதுவுமே கிடையாது இதுல. இதுதான் இதனுடைய பேக்ரவுண்டு. சரி, இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதை அனௌன்ஸ் பண்ண உடனே எதிர்ப்புகள் பலமாக கிளம்பின. யாருக்கிட்ட இருந்துன்னா, வழக்கம் போல காங்கிரஸ் கிட்ட இருந்து. யார் யாரெல்லாம் இது பண்ணாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் rahul gandhi. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து attack on constitution of India அப்படின்னு சொல்லிட்டார். அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொன்னார்னா, இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் எழுதி பரீட்சை எழுதி வராங்க, ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி இதெல்லாம் எக்ஸாம் எழுதி வராங்க இல்லையா, தேர்வு எழுதி வராங்க. அவங்கள வந்து தவிர்த்துட்டு மோடி கவர்மெண்ட், பிஜேபி தன்னுடைய ஆர்எஸ்எஸ் ஆளுங்களை உள்ள கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது ரெண்டாவது பாயிண்ட். இது தவிர மூன்றாவதா என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே அங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் மாதிரியான வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது. அதுல அவர் குறிப்பா எதை சொல்றாரு, இந்த கான்ஸ்டிடியூஷனல் அட்டாக்கும் இந்த ப்ரமோஷனல் வாய்ப்புகள் மற்ற சாதாரணமான வாய்ப்புகள் எல்லாமே எதை குறி வச்சு சொல்றாருன்னா, அவர் எப்பவும் சொல்றதுதான், அதாவது தலித்துக்களுக்கு இந்த வாய்ப்பு மறுக்கப்படுகிறது, மற்றபடி இந்த எஸ்சி எஸ்டி எல்லாருக்குமே இது வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்றன. இது வந்து அரசனுடைய ஒரு கேவலமான முயற்சி, இதை தடுத்து நிறுத்தணும், இல்லைன்னா மிகப்பெரிய அளவுல போராட்டம் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். அவர் மட்டும் சொல்லல, மற்ற சில கட்சிகள் எல்லாமும் சொல்லியிருக்காங்க, தலைவர்கள் எல்லாமும் சொல்லியிருக்காங்க. வழக்கம் போல மல்லிகார்ஜுன கார்கே, ஜெயராம் ரமேஷ், காங்கிரஸ் சார்ந்தவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. மற்ற காங்கிரஸ் இந்தி கூட்டணியில இருக்கிறவங்களும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா. இதை தவிர குறிப்பா வந்து சிராக் பாஸ்வான், அவர் மினிஸ்டரா இருக்காரு, அவர் வந்து எல்ஜேபி லோக் ஜனதா பார்ட்டின்னு அது அவரும் சொல்லியிருக்காரு. நிதிஷ்குமாரும் வந்து இது வந்து சரி கிடையாது, இங்க வந்து எக்ஸாம் வச்சு பாஸ் பண்ணி வரவங்கள தான் நல்லது, அப்படிதான் எடுத்துக்கணும். இதை நாம வந்து ராம் மனோகர் லோஹியாவோட பிரின்சிபலை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சந்திரபாபு நாயுடு ஆந்திர பிரதேஷ் வந்து சீஃப் மினிஸ்டர் வந்து இதை முழுமையா சப்போர்ட் பண்றேன், இது மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் நமக்கு தேவை அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. 20ஆம் தேதி காலையில ஒரு 10 மணி அளவுல இதுக்கு வந்து ஒரு மறுப்பு செய்தி, அதாவது இந்த இது மறுப்பெல்லாம் வரும்போது என்னென்ன மாதிரி டெவலப்மெண்ட் ஆயிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். திடீர்னு பார்த்தா அங்கங்க வந்து பெரிய பெரிய வேன்ல இதுல எல்லாத்துலயும் ஸ்டிக்கர் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஹிந்தில இங்கிலீஷ்ல எல்லாம். அக்டோபர் 21ஆம் தேதி மிகப்பெரிய அகில இந்திய போராட்டத்துக்கு தயாராகுங்கள் அப்படின்னு. எதை பத்தி அப்படின்னா, ரிசர்வேஷனுக்கு எகென்ஸ்டா இந்த கவர்மெண்ட் வேலை செய்யுது, அதாவது அரசியல் சாசனத்தை மதிக்காம அதை தகர்த்து எரிய பாக்குறாங்க, அரசியல் சாசனத்தையும் ரிசர்வேஷனையும் காப்பாற்ற வேண்டியது நமது கடமை, அதுக்காக ஒன்று திரளுங்கள் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் மூலமா அந்த ஸ்டிக்கர்லாம் எல்லா வேன்லையும் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு பெரிய அளவுல வரும் அப்படின்னு சொன்னது. இதுக்கு பின்னாடி என்னதான் நடந்திருக்கு முன்னாடி, அதாவது ஹிஸ்டரி எப்படி அப்படின்னு பார்த்தோம்னாக்க, 2017ல வந்து நிதி ஆயோக் வந்து இந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தா இன்னும் நல்லாவே இந்தியாவுக்கு உடைய வளர்ச்சியும் நல்லா இருக்கும், நிதி மேலாண்மைகள் இதை மாதிரி மக்கள் நலத்திட்டங்கள்லாம் நல்லா சென்று அடையும், அதுக்காக வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது 2018ல இதே மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் செஞ்சு எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு 60 பேர் வரைக்கும் அந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் ஆயிருக்கு. கான்ட்ராக்ட் முடிஞ்சு அவங்க வெளியும் போயிருக்காங்க. புது ரெக்ரூட்மெண்ட் இப்ப வைக்கிறதுக்காக தான் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பிஜேபி அரசு தான் இதை ஆரம்பிச்சதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. 2005ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம் கமிட்டி ARC அப்படின்னு ஒரு கமிட்டியை காங்கிரஸ் அரசு தான் ஆரம்பிச்சது. அதுக்கு தலைவராக இருந்தவர் வந்து வீரப்ப மொய்லி அப்படிங்கிற காங்கிரஸ் மத்திய அமைச்சர் தான் அதுக்கு சேர்மனா இருந்தார். அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாத்துக்கிட்டையுமே ஒத்துக்கிட்டு இந்த கமிட்டி நிறைய தரம் மீட் பண்ணி அதுல பல மெம்பர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே இருந்திருக்காங்க, எல்லா பார்ட்டியை சேர்ந்தவங்களும் இருந்திருக்காங்க. கமிட்டியில மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் மத்த எல்லாரோடையும் கலந்து ஆலோசிச்சு அதுல என்ன பண்ணிருக்காங்க, முடிவு எடுத்திருக்காங்க. இது மாதிரி ஒரு lateral entry கொடுக்கறது நல்லதுதான், கவர்மெண்ட் வந்து இன்னும் நல்லா எஃபிஷியன்டா இருக்கும், அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிற மாதிரி ஒரு புது உத்வேகத்தோட வந்து அது வந்து எல்லாருக்கும் எல்லா போஸ்டுக்கும் கொடுக்க வேண்டாம், ஒரு செலக்டடா யாருக்கு எந்த ஃபீல்டுல எக்ஸ்பர்ட்டா இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு வச்சு இது மாதிரி செஞ்சா நல்லது அப்படிங்கிற மாதிரி அந்த கமிட்டி முடிவு செஞ்சு வச்சிருந்தது. ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல, பண்றதுக்குள்ள அவங்க ஆட்சி போயிடுச்சு. அதனால பிஜேபி அரசு வந்த உடனே அதை கையில எடுத்து செஞ்சிருக்கு. சரி, காங்கிரஸ் ஆட்சி வந்து இதை கம்ப்ளீட்டா இம்ப்ளிமெண்டே பண்ணல அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன் அப்படின்னா பல உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். 1976ல இந்த கமிட்டி டெசிஷன் 2005ல வந்திருக்கு. ஆனா 1976லயே இதற்கான உதாரணங்கள் காங்கிரஸ் அரசு வந்து தன்னுடைய ஆட்சியில வந்து இந்த மாதிரி lateral entry கொடுத்த உதாரணங்கள் நிறைய இருக்கு. 1976ல இருந்து அவங்க 2013 14ல ஆட்சி இழக்கிற வரைக்கும் நிறைய பண்ணிருக்காங்க. ஒரு என்னென்ன உதாரணம், ஒரு குயிக்கா ஒரு 5-6 உதாரணம் மட்டும் நம்ம பார்த்துருவோம். ஒண்ணு வந்து மன்மோகன் சிங் வந்து UPSC எல்லாம் எழுதி வரல. இந்த இப்ப நான் சொல்ல போற உதாரணங்கள் எல்லாமே UPSC exam எழுதி வராதவங்க. ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் மன்மோகன் சிங். அவரை வந்து 1976லயே ஃபைனான்ஸ் செக்ரட்டரியா அப்பாயிண்ட் பண்ணாங்க. இது வந்து இதுல இப்ப பிஜேபி அரசுல வந்து லோவர் மிடில் கிளாஸ் மிடில் இதுலதான் வந்து கேட்டகரியில தான் இவங்க அப்பாயிண்ட் பண்றாங்க. அவங்க டாப் மோஸ்ட் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி தான் ஆல் இன் ஆல். அதுல போய் அவங்க அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க மன்மோகன் சிங் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி. மொன்டெக் சிங் அலுவாலியா அவரை வந்து பிளானிங் கமிஷன் சேர்மனா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அப்புறம் அவர் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாகவும் ஆனாரு. அதுக்கப்புறம் ரகுராம் ராஜனை வந்து RBI கவர்னரா டைரக்டா அப்பாயிண்ட் பண்ணாங்க. UPSC எல்லாம் எழுதி எல்லாம் அவர் வரல. இல்ல பேங்கிங் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழுதி ஆபீசர் ஆகி அதுக்கப்புறம் இதுவாகி அது மாதிரி வரல அவர். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இன்னொரு உதாரணம் முக்கியமா சொல்லணும்னாக்க, ஆதார் கார்டு ஆரம்பிச்சது காங்கிரஸ் அரசு தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய சேர்மன், அதாவது UIDAI அப்படின்னுவாங்க, யூனிக் ஐடென்டிபிகேஷன் அந்த இது இருக்கு இல்லையா நம்பர், அதுக்கு சேர்மனா இருந்தவர் யாரு அப்படின்னா நந்தன் நீலகேனி அப்படிங்கிற இன்ஃபோசிஸினுடைய ஃபவுண்டர் டைரக்டர் அவர். அவரை டைரக்டா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பல விதமான அப்பாயின்மெண்ட். இதுக்கப்புறம் பிமல் ஜலான் இருக்கு, அரவிந்த் விர்மானின்னு இருக்கு, இவங்கெல்லாம் எக்கானமிஸ்டா அப்ளை பண்ணிருக்காங்க. இதை தவிர ஸ்டேட் லெவல்ல இது மாதிரி உதாரணங்கள் இருக்கா? இருக்கு. கேரளா கவர்மெண்ட்ல கம்யூனிஸ்ட் ஆட்சியில கீதா கோபிநாத் அப்படிங்கிற அவங்க வந்து டெபுட்டி மேனேஜிங் டைரக்டரா IMFல இருந்தாங்க. அவங்க அமெரிக்க வாழ் இந்தியர். அவங்கள கூப்பிட்டு சீஃப் எக்கானமிஸ்ட் போஸ்ட்ல அப்பாயிண்ட் பண்ணாங்க. அவங்க பார்த்தாங்க இது ஒன்றும் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த கவர்மெண்ட்டுக்கும் நம்மளுடைய பாலிசிக்கெல்லாம் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க அவங்க. அதே மாதிரி அடுத்ததா வேற யார் இன்னொருத்தர் இருக்காங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இருக்கு, இன்னும் இந்த கமிட்டி இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அது என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏன்னா இது வரைக்கும் ஒரு ரிப்போர்ட்டும் வரல. அது என்ன, ரகுராம் ராஜன் தலைமையிலான குழு அமைச்சிருக்காங்க அரசாங்கத்துக்கு பல விதமான சஜஷன்ஸ் அட்வைசஸ் எல்லாம் கொடுக்கறது பல ப்ராஜெக்ட்ல இதுல எல்லாம். அது இன்னும் இருக்கா என்ன, அது ஃபங்க்ஷன் ஆகுதா அது கூட தெரியாது. இது எல்லாமே lateral entry தான், சரிங்களா? இப்ப இந்த என்ட்ரியில வந்து தான் குழப்பமாயிருக்கு. உடனே அவங்கவுங்க வந்து தன்னுடைய ஒப்பீனியன் வழக்கம் போல toolkit எடுத்து செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல வந்து ட்விட்டர், சமூக வலைதளங்கள் தான் டார்கெட்டு. அதுக்காக ரெடியா இருப்பாங்க. என்னென்ன மாதிரி ட்வீட் பண்ணணும், பல விதமான ட்வீட்டு, அதுக்கப்புறம் மெசேஜஸ் வாட்ஸ்அப்ல, அதுக்கப்புறம் எல்லாத்துலயும் வர ஆரம்பிச்சிருக்கு. என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தாக்க, அண்டை நாட்டுல நடந்த கலவரங்கள் மட்டுமல்ல, இழப்புக்கள், பல விதமான இழப்புக்கள். நான் வந்து பதவி இழப்ப சொல்லலை. ஷேக் ஹசீனா வந்து பிரைம் மினிஸ்டர்ஷிப்ல இருந்து தூக்கி எறியப்பட்டார், அந்த இழப்பை நான் சொல்லவே இல்லை. நான் சொல்றது உயிர் இழப்புக்கள், பொருள் இழப்புக்கள், சொத்துக்கள் இழப்புக்கள். பத்திக்கிட்டு எரியுது, இன்னைக்கும் அது நிக்க மாட்டேங்குது. குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாமே தவிர நின்னுடுச்சுன்னு சொல்ல முடியாது. இதை மனசுல வச்சு தான் வந்து எல்லாரும் சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க செஞ்சிருக்காங்க, அவங்க தான் இதை கொண்டு வந்தது, நம்ம அதை எடுத்து செய்யணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும் போது இந்த மாதிரி இருக்கு. இது நாட்டுக்கு நல்லதை வந்து ஒரு டூல் கிட்டா உடனே உபயோகப்படுத்துறாங்க. அதனாலதான் ஸ்டிக்கர் ஒட்ட ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது பேனர் கட்டுவாங்க, அதுக்கப்புறம் மக்களை திரட்டுவாங்க. சோசியல் மீடியா மிகப்பெரிய அளவுல கலவரங்கள் வெடித்து நாடு பெரிய துன்பத்துக்கு ஆளாகும் அப்படின்னு சொல்லிட்டு 20ஆம் தேதி காலையில பாரத பிரதமர் திரு மோடி என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னா, இதை கேன்சல் பண்ணிடுங்க, இப்ப வேண்டாம் அப்படின்ட்டாரு. இதுல குறிப்பா எதை பத்தி சொல்லணும்னா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னாக்க இது ஒன்லி ஃபார் அதர் காஸ்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இதுலயுமே ஓப்பன் தான் எல்லாருக்குமே. பட்டியல் இனத்தவருக்கோ ஒதுக்கப்பட்டவர்களோ, அதாவது இட ஒதுக்கீடு செய்யப்பட்டவர்களுக்கும் இதில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான செய்தி. அதுல எந்த இடத்துலயுமே இல்லை, இவங்களுக்கு மட்டும்தான் இது போஸ்ட், இவங்களுக்கெல்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு சராருக்கு உண்டு ஒரு சராருக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அதுல இல்லவே இல்லை. அதனால இப்ப வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, toolkit அப்படி ஆரம்பிக்கலாமான்னு அவங்க யோசனை செய்யறதுக்குள்ள, அதாவது இது எப்படின்னா ஒரு தீக்குச்சியில இருக்கிற நெருப்பை வந்து ஒரு பக்கெட் தண்ணியை கொட்டி அணைக்கிற மாதிரி அணைச்சிட்டார். கலவரங்கள் வராது, அண்டை நாடு கத்துக்கும். அதனால இது இந்த இடஒதுக்கீடை பத்தி காங்கிரசினுடைய நிலைப்பாடு நேரு பிரதம மந்திரியா இருந்ததுல இருந்து நம்ம ஒரு எடுத்துக்காட்டை பார்த்தோம்னாக்க என்ன தெரிய வருது அப்படின்னா, 1961ல வந்து நேருஜி வந்து எல்லா ஸ்டேட் சீஃப் மினிஸ்டருக்கும் லெட்டர் போட்டிருக்காரு, communication. I am deadly against reservation, reservation is not good for the country அப்படின்னு ஒரு லெட்டர் கம்யூனிகேஷன் இருக்கு அர்கைவ்ஸ் அப்படிலாம் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னாக்க ராஜீவ்காந்தி ஃப்ளோர் ஆஃப் the பார்லிமெண்ட்லேயே சொல்லியிருக்காரு, நான் வந்து இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவன் அப்படின்னு பார்லிமெண்ட்ல ராஜீவ்காந்தி சொல்லியிருக்காரு. மூன்றாவதா வந்து ராஜீவ்காந்தி வந்து ஓபிசிக்கு மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் படி இடஒதுக்கீடு கொடுக்கணும் ஓபிசிக்கு அப்படின்னு கொண்டு வந்தது VP Singh, Veer Pratap Singh, Raja of Manda அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை கடுமையா எதிர்த்து இந்த மண்டல் கமிஷன் வரக்கூடாதுன்னு தடுத்து குறுக்க விழுந்து தடுத்து நிறுத்தினவர் வந்து ராஜீவ் காந்தி. இதுதான் காங்கிரசினுடைய பேக்ரவுண்டு. ஆனா இன்னைக்கு சான்ஸ் கிடைச்சது ஒரு கலவரத்துக்கு, டூல் கிட்டுக்கு அப்படின்றது அவங்களுடைய நிலைப்பாடா இருக்கு.
இங்க இன்னொரு உதாரணம் சொல்லணும்னாக்க சோனியா காந்தி அவர்களை பத்தி சொல்லலாம். UPA 1ல வந்து அவங்க பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு ரொம்ப பிரயத்தனப்பட்டாங்க. ஆனா அவங்களுடைய சிட்டிசன்ஷிப்ல வந்து ஏதோ சில அதாவது புரிபடாத விஷயங்கள் இருக்கு, அது இன்னும் கிளியர் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து அவர் பிரைம் மினிஸ்டரா ஆக முடியாம இருந்தது. உடனே அவர் என்ன பண்ணாங்கன்னாக்கா தன்னுடைய தீவிர ஆதரவாளரான மன்மோகன் சிங்கை பிரைம் மினிஸ்டரா அவங்க சஜஸ்ட் பண்ணி அவர் பிரைம் மினிஸ்டரா ஆயிட்டார் மன்மோகன் சிங். ஆனா காங்கிரஸ் UPA ஆட்சி அமைச்ச உடனே என்ன பண்ணாங்கன்னா சோனியா காந்திக்கு வந்து எந்த பதவியும் இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் அட்வைசரி கவுன்சில் NAC அப்படின்னு ஒரு கவுன்சில் இல்லாத, இது வரைக்கும் இல்லாதது. அதை பத்தி கான்ஸ்டிடியூஷன்லயும் எதை பத்தியும் குறிப்பிடவே இல்லை. அந்த NAC பத்தி எல்லாம் அந்த மாதிரிலாம் குறிப்பிடவே இல்லை கான்ஸ்டிடியூஷன்ல. இது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் வயலேஷனா தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அந்த NAC அப்படிங்கிறத அமைச்சு அதுக்கு தலைவியா ஒரு சூப்பர் பிரைம் மினிஸ்டரா அப்பாயிண்ட் பண்ணாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்னி வரைக்கும் அது வந்து சால்வ் ஆகவே இல்லை. அந்த குற்றச்சாட்டு இருந்துகிட்டு தான் இருக்கு. இதுல வந்து சில பேர் என்ன சொல்றாங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமா திங்க் பண்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சோனியா காந்தி வந்து பிரைம் மினிஸ்டராக ஆகணும்னு வெளியில போட்டது, வெளியில வந்து சொல்லப்பட்டதுதான். அவங்களுக்கு உண்மையாகவே தெரியும் தன்னால பிரைம் மினிஸ்டர் ஆக முடியாதுன்னு. ரெண்டாவது என்ன காரணம் சொல்றாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் ஆனாக்கா அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அவங்க கையில எடுக்கணும். ஒரு பார்லிமெண்ட்ல வந்து யாராவது கேள்வி கேட்டா சோனியா காந்தி பதில் சொல்லணும், அந்த அளவுக்கு அவங்களால சொல்ல முடியாது. அதை வந்து தவிர்க்கிறதுக்காக ஏதோ தான் வந்து பிரைம் மினிஸ்டர் பதவியை வந்து மன்மோகன் சிங்க்கு சாக்ரிஃபைஸ் பண்ண மாதிரி ஒரு இது நிகழ்ச்சி நடத்தி ஒரு மன்மோகன் சிங்க்கு மேலேயே ஒரு சூப்பர் பிரைம் மினிஸ்டரா இந்த நேஷனல் அட்வைசரி கவுன்சிலை வச்சு ஒரு நாடகம் மாதிரி ஆடி தன்னை நிலைநாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்று வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. பல பேர் அதை பத்தி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க இன்னும். ஆனா அது சால்வ் ஆகல.
ஸோ இதை தான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இதுல வந்து இது வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்கு. உங்க கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.